viyana யாருமா நீ? உள்ள இருக்கிற பழைய கண்டஸ்டன்ட் எல்லாத்தையுமே வந்து நாறு நாராக கிழிச்சு அவங்கள வந்து முழுசாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்ட. நேத்தி விக்ரம் எக்ஸ்போஸ் ஆனா, முந்தானத்தை வந்து சாண்ட்ராவை போட்டு நான் அடித்தேன். இப்போ சபரி சபரி வந்து இன்னைக்கு வந்து ஆயிட்டான். அதாவது வந்து லிட்டரலாக கடைசியில் டாஸ்க் முடியும் பொழுது அவரோட உண்மையான முகத்திரை என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம புனிதர் வந்து வெளியில் வந்துட்டார். ஒன்றுமே இல்லை நண்பர்களே, viyana என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா லிட்டரலாக ஒரு நாலு மிக்சருங்க உள்ளே இருக்குது. அந்த நாலு மிக்சருங்கள் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சேதுபதியோட கேங். அதாங்க சாண்ட்ரா, சபரி, வக்ரம் விக்ரம், அரோரா. இந்த நாலு மிக்சர்களையும் நார் நாராக கிழிச்சிக்கிட்டு இருக்கா. எனக்கு என்ன பயம்னா, சேதுபதியோட செல்ல பிள்ளைகள் நாலு பேர், இந்த நாலு பேரே வந்து போட்டு கிழிக்கிறா. வீக்கெண்ட் வந்துச்சுன்னா சேது ப்ரோ கோவம் வந்து வியானாவை போட்டு ரோஸ்ட் பண்ணிடுறாரோங்கிற ஒரு பயம் வேற ஏற்படுது. வியானாவுக்கு வந்து ஒரு செல்ல பேர் இருக்குல்ல, குட்டி பாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, உண்மையாலுமே அது வந்து டிசர்வ்டு தான் அவளுக்கு. ஏன்னா வெளியில வந்து இந்த இந்த கும்பல் இருக்குல்ல, இந்த நாலு பேரோட பிஆர் கும்பல் இருக்குல்ல, கதறானுங்க, வியானாவை எப்படா வெளியில போவா, தயவு செஞ்சு அனுப்புங்கடா, நெகட்டிவிட்டியா இருக்கு. டேய் டேய் நெகட்டிவிட்டியை பத்தி நீங்க பேசுறீங்க, நெகட்டிவோட மொத்த உருவமே இந்த நாலு பேர் தானடா, அதை கிழிக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்னடா பயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன நடந்துச்சுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்மளோட வக்ரம் விக்ரம், இன்னைக்கு எபிசோட் ஒன் ஹவர் நடந்த எபிசோடு விஷயம் தான். வக்ரம் விக்ரம் இருக்கார்ல, கேமரா முன்னாடி போயிட்டு ஒரு காமெடி ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தார், கவனிச்சிங்களா? எனக்கு வந்து viyana சொல்கிறா, நான் வந்து அப்படி வந்துட்டேன் இப்படி வந்துட்டேன்னு, எனக்கு மக்கள் ஆதரவு இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டேன், மக்கள் தான் எனக்கு எல்லாருமே, மக்கள் தான் அப்படியே ஃபீல் பண்ணி நொறுகிறாராமா சொல்லிட்டு மக்கள் தான் என்னை சப்போர்ட் பண்ணி, வக்ரம் சரி விக்ரம் உன்னை மக்கள் சப்போர்ட் பண்ணல, சேதுபுரம் சப்போர்ட் பண்ணி உன்னை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்திருக்காரு. என்ன சொன்ன, பாரு வெளியில் போகும்போது கதவு திறந்துருக்கு, வெளியில் போ மாவனன் செய்கிறோம். எப்படி டவுன் ஆகுற ஒன்று, எந்த அளவுக்கு டவுன் ஆகுறாங்க, இந்த அளவு கூட பாரு உன்னையெல்லாம் டார்கெட் பண்ணவே கிடையாது. நீ எப்படி கேம் ஆடினியோ சேம் லைக் அதே மாதிரி தான் அவ கேம் ஆடினா. பாரு கேமுங்கிறது நேருக்கு நேராக இருந்துச்சு, மூஞ்சிக்கு நேராக இருந்துச்சு, பின்னாடி இல்லை. உன்னோட கேம் எல்லாருமே உன்னை சுற்றி. இப்போ நீ நல்லா யோசிச்சு பாருங்க, விக்ரம வந்து டவுன் பண்றவங்க எல்லாருமே விக்ரம் கூட இருந்தவங்க தான். விக்ரமுக்கு எதிராக இருந்தவங்க எவனுமே வந்து இப்போ வந்து விக்ரம டவுன் பண்ணல. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, பார்வதி எதிரி நின்று எதிரியா இருந்து கேம் ஆடினா, விக்ரம் கூட இருந்தவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு கேம் ஆடினா, அவ்வளோதான். இதுதான் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. எக்ஸ்போஸ் ஆனா எக்ஸ்போஸ் ஆனான்னு சொல்லி சொல்றல, இதுதான். இதுக்கு இல்லாத சீனை போடுறான். பார்வதி வந்து கதவு திறந்துருக்கு வெளியில போன்னு சொல்லி சொன்னான் தானே நீ, இதுவும் அனுபவிப்ப இன்னமும் அனுபவிப்பேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து தர்பீஸ் வர்சஸ் வாட்டர் நம்ம விக்ரம் வினோத் ஃபைட்டு. ஆக்சுவலாக அந்த ஃபைட்டு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் நினைக்கிறேன். அந்த கண்டென்ட் நம்ம தர்பீஸ் இருக்கான் பார்த்தீங்களா, திருந்தவே மாட்டேங்கிறான். இன்னும் சேம் லைக் பழைய மோடில் தான் இருக்கிறான். வினோத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, சபரிக்கு ஓட்டு போடுங்க. அவங்களுக்கு நான் வீடியோவில் பேசுகிறேன் ஆல்ரெடி தர்பீஸ் பேசுனதை பற்றி. ஏன்னா இவனுக்கு வந்து பிடிக்காது, யாரும் வினோத்தை பிடிக்காது, அதுக்காக இவங்க நாலு பேருக்கு ஓட்டு போட சொல்கிறான். இந்த அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ இருக்குல்ல, அதுக்கு ஓட்டு போட சொல்கிறான். இதே ஆள் பாரு எவிக்ஷனுக்கு யாரும் போய் நிற்கல, சென்ட் ஆஃப் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏ என்னையா அவன் மனநில பைத்தியமாயா நீனு? உனக்கு பாரு எவிக்ஷன் ஆகும்போது இவங்களாம் சென்ட் ஆஃப் கொடுக்கல அப்படின்னா உன்னோட கோபம் யார் மேலே இருக்கணும்? யாரு சென்ட் ஆஃப் பண்ணலையோ அவங்ககிட்டே போயிட்டு புலம்பிகிட்டு இருக்கான் சபரிகிட்ட. அப்ப நீ அவன்கிட்ட புலம்புற, திரும்ப அவனே ஜெயிக்கணும்னு சொல்லி சொல்ற, அவன் தான் பார்வை கண்ணில் அடிச்சான். என்னையா பிரச்சனை? உனக்கு கேம் புரியுதா இல்லையா? எனக்கு லிட்டரலாக அப்படிதான் தோணுது. இதெல்லாம் இவனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியல. போயிட்டு கேமரா முன்னாடி நின்றுட்டு வினோத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, வினோத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு அவன் சொல்லலைன்னா கூட வினோத்துக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவன் வந்து அங்கே போயிட்டு வெளிப்படுத்துறான். ஆக்சுவலா எதுக்குன்னு சொல்லி கேட்குறேன். இது முடியுது. அரோரா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறானுங்க. இதை ஒன்ன ஒரு எபிசோட்ல டெலிகாஸ்ட் பண்றானுங்க. பிக் பாஸோட பரிதாப நிலையை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. அரோரா வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடுறாங்க, கானா வினோத்தை எதிர்த்து ஒரு பாட்டு ஒன்று பாடுறாங்க, கவுண்டர் கொடுக்குறாங்க. ஏண்டா அரோராவோட பாட்டையும் கவுண்டரையும் போடுற அளவுக்கு ஆனால் வந்து பிக் பாஸ் வந்து நிலைமை த இவ்வளோ கவலைக்கிடமா இருக்குது. டிஆர்பியோட நிலைமையை பாருங்க. அதாவது வந்து வீட்டில் எந்த விதமான கண்டென்ட்டும் இல்லை. ஆஃப்டர் பாரு கம்ருது கம்ருதின் எவிக்ஷனுக்கு அப்புறமா வீட்டில் எந்த விதமான கண்டென்ட் இல்லாதனால அரோரா பாடுறதெல்லாம் எடுத்து போடுறானுங்க. அது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. கானா வினோத்தை வச்சு ஒரு பாட்டு ஒன்று பாடுறாங்க மேடம், அதை எடுத்து போடுறானுங்கடா. டேய் உங்க நிலைமையை நினைச்சா, டிஆர்பி நிலைமையை நினைச்சா ரொம்ப கவலைக்கிடமா இருக்குது எனக்கு. இதுக்கு முடிஞ்சிச்சுன்னா தர்பீஸ் உக்காந்துக்கிட்டு எல்லார்ட்டையும் ஃப்ளர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். யோ எதுக்கியா வந்த நீனு? யாரு நீ பாருக்காக அழுவுற? பாறை யாரெல்லாம் புட் பண்ணி டவுன் பண்ணி வெளியில் அனுப்புடா. திவ்யா கிட்ட போயிட்டு ஃப்ளர்ட் பண்ணி, திவ்யா நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா, viyana வியானாலாம் உனக்கு பொண்ணு மாதிரியா, பொண்ணு மாதிரியா, உன் பேத்தி மாதிரி viyana, viyana கிட்ட போயிட்டு நீ ஃப்ளர்ட் பண்ற. நீ திவ்யா கூட ஓகே, திவ்யா கொஞ்சம் ஏஜ் அதிகம், ஒரு தேர்ட்டி டூ அப்படி இருக்கும். viyana கிட்ட போயிட்டு ஃப்ளர்ட் பண்றாங்க அந்த ஆளு. ஏயா யோ காஜு அப்படித்தான் சொல்ல தோணுது இந்த ஆளை பார்க்கும்போது. எதுக்கியா உனக்கு இந்த வேலை? ஸோ இதெல்லாம் முடியுது. அதுக்கப்புறமா வந்து சாண்ட்ரா மற்றும் இவங்களோட என்ட்ரி, சாண்ட்ரா அப்சராவோட என்ட்ரி. இதை நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஏன்னா வந்து ரம்யா வெளியில போகும்போது சாண்ட்ரா கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரம்யாவே வந்து மேடம் வந்து குறை சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. ஸோ இவங்க உள்ளே வந்த உடனே சாண்ட்ரா என்ன நினச்சிட்டாங்க, ஓ எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் டவுன் பண்ணிட்டாங்க, வந்துட்டாடா என் தங்க கட்டி, நம்மளோட ரம்யா வந்துட்டு அவளை கட்டி பிடிச்சி என்ன இப்படிலாம் பண்றாங்கடி, நீயாச்சும் சப்போர்ட் பண்ணுடின்னு சொல்லிட்டு போயிட்டு அழுதாங்க. எம்மா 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 நிப்பாட்டுமா, உன் அழுகையை என்கிட்ட காட்டாதம்மா, போதும்மா. ஆக்சுவலாக வந்து ரம்யா வந்து ப்ரூட்டலி அட்டாக்குடுங்க. ரம்யா கொஞ்சம் பாவம் பார்த்துக்கலாம், பரிவு பார்த்துருக்கலாம், சரி ஓகே டன், என்னதான் இருந்தாலும் நம்மளை நம்பி வந்திருக்காளே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பரிவு பார்த்துருக்கலாம். ஆனால் இவங்க நடித்து நடிப்பு அரக்கத்தனம் பண்ணி ரெண்டு பேரும் வெளியில் அனுப்பும்போது உனக்கெல்லாம் பாவமே கிடையாது, நீ இதை விட அனுபவிக்கணும் அப்படின்னு தான் சொல்ல தோணுது எனக்கு. அவன் வந்து நிற்கும்பொழுது ரம்யாவுக்கு ஆக்சுவலாக வந்து பாருக்கு அப்புறம் எவிக்ஷனுக்காக இது பண்ணல. இவங்க எவிக்ட் ஆகி போனதுக்கு அப்புறமா ரம்யா வந்து கொஞ்சம் என்னை வந்து ஏமாத்திட்டா, அவன் நடிக்கிறா, அவன் அது பண்ணலை இது பண்ணலன்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்து இந்த சாண்ட்ரா மேடம் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த காண்டில் உள்ளே வந்தோடனே ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க நண்பர்களே. அந்த டாஸ்க் என்னன்னா வந்து நான் எல்லாரும் எவிக்ட் ஆகி வெளியில போகும்போது இவங்களாம் இருப்பாங்க. நம்மளாம் எவிக்ட் ஆகி போறோமே, இந்த மிக்சர்லாம் உள்ள இருக்கே, இவங்களாம் வந்து ஃபினாலேவுக்கு வந்து ச தகுதியே இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிறத யாரை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. இதுல ஒரு மனதா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரேன். ஃபர்ஸ்ட் வந்து ரம்யா சொல்றாங்க. ரம்யா சொல்லும் போது சாண்ட்ராவுக்கு ஒரே ஷாக்கு. என்னது நானா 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 ரம்யா என்னையா சொல்ற, நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆச்சே. ஆ அதெல்லாம் தெரியும்டி, நாங்கள் பார்த்துட்டு தான் எல்லாத்தையும் வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து ரம்யா எப்படின்னு எனக்கு தெரியும், பட் ஆனால் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப அழுது அழுது ஒரு ட்ராமா பண்ணி இங்கே உள்ளே இருக்கிறா, இவெல்லாம் டிசர்வ்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து காரி துப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அரோரா, அரோராவை பற்றி நம்ம சொல்ல வேணும், அரோராவே வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க இவங்களுக்கு வந்து டிசர்வ்னு சொல்லிட்டு. அப்சரா, அப்சராவும் சாண்ட்ராவும் அரோரா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரவீன் காந்தி சாண்ட்ரா அரோரா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் என் தலைவி குட்டி பாரு வியாழா என்ட்ரி. எந்த ஊருக்காருடா இந்த கிழி கிழிக்கிறா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சீரியஸா சொல்றேன், செம்ம கட்ஸுங்க வியானாவுக்கு, யாருக்குமே பயப்பட மாட்டா, அடிச்சு நார் நாரா கிழிக்கிறா. அதாவது viyana பண்றது வந்து சூப்பர். இப்போ ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க லிட்டரலா, ஒரு எக்ஸ் கண்டஸ்டண்டா இருந்து வெளியில வந்து ஒரு கேம் ஒன்று ஆடுறா. இதே viyana வந்து இந்த எவிக்ஷனுக்கு முன்னாடி இந்த கேம் ஆடி இருந்தானு வச்சுக்கோங்க, நானே சப்போர்ட் பண்ணியிருப்பேன் கண்டிப்பா. எனக்கு ஏன் அப்போ பிடிக்கல அப்படின்னா, அந்த ஒரு மாதிரி ஹாஸ்திரி மாதிரி பண்ணிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வந்து இவன் எப்ஜே கூட சுத்தினது, இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்கள் தான். இப்போ வந்து ஆடுற viyana பொழகிற போட்டு யாருக்கும் பயப்படுறதுலாம் இல்லை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஃபேஸில் தான் அடி. சாண்ட்ரா நீலாம் வந்து இங்கே இருக்கிறதுக்கு ஒரு சதவீதம் கூட தகுதி இல்லை, உனக்குலாம் என்ன தகுதி இருக்கு? அழுது டிராமா பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி சிம்பத்தி கிரியேட் பண்ணி இந்த இடத்துல உட்காந்துருக்க. இதை விட ப்ரூட்டலி யாரும் அட்டாக் பண்ண முடியாது. மூஞ்சில சாண்ட்ராலாம் வந்து அவ்வளோதான், வியானாவை பார்த்தாலே கதறி ஓடுறாங்க சாண்ட்ராலாம். நேரா அட்டாக். இந்த டிராமா இதெல்லாம் வந்து வெளியில வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி துப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு அட்டாக். நம்ம புனிதர் புனித sabarinathan இருக்கார்ல, அவரை போயிட்டு மிச்சர் தின்னு நீ இத்தனை நாள் கடந்து வந்திருக்கடா, நீ எல்லாம் உண்மைதான் சொல்லியிருக்காங்க, ஆக்சுவலா உண்மைதான் சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாரும் கவனிச்சுக்கலாம், விக்ரம் பேர் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. உண்மையுமே விக்ரம் கேம் ஆடி இருப்பான். எனக்கு வந்து அவன் பாரு போகும்போது வந்து ஒரு மாதிரி பேசினா, அதுக்கப்புறம் வந்து ஒரு புனிதர் வேஷம் போட்டால, அவன் புனிதர் வேஷம் போட்டதான் இங்க பிரச்சனையே தவிர மற்றபடி அவன் கேம்ல வந்து நான் குற்றச்சாட்டு வைக்க மாட்டேன். அவன் கேம் உண்மை. பார்வதி எப்படி ஒரு செம்ம ஒரு கேம் ஆடுவாங்களோ சேம் லைக் அதே மாதிரி விக்ரம் ஒரு கேம் ஒன்று ஆடுவான். அது வந்து அவனை அவன் கேட்டால் வந்து என்ன சொல்லுவான் தெரியுமா, நான் வந்து கேமே ஆடலை. அவன் சொல்லிட்டு இருக்கான் viyana கிட்ட, நான் வந்து என்னம்மா அப்படி பிளான் பண்ணி பண்ணிட்டேன்னு, நீ என்னடா பிளான் பண்ணா பண்ண. ஆக்சுவலாக வந்து எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு கடைசியில் அவங்களே முதுகில் குத்தி வெளியில் அனுப்பி விட்றதா உன்னோட கேம் பிளானு அப்படிங்கிற மாதிரி வந்து viyana எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டாங்க. அவனே ஒரு இடத்துல சொல்லியிருப்பான். அவங்களை எத்தனை பேர் ஞாபகம் இருக்குது, துஷார்ட்ட போயிட்டு துஷாரும் விக்ரம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஐயோ, துஷார் வந்து கேட்பான், அண்ணா விக்ரம்கிட்ட, அண்ணா நம்மளாம் ஏன்னா நல்லவர்களாக பிறந்தோம், இவங்களாம் இப்படி கேம் ஆடுறாங்களேண்ணா. டேய் தம்பி, நம்மளாம் நல்லவர்கள்டா, தூய்மையானவர்கள், நமக்கு இந்த மாதிரி பேச வராது, இந்த மாதிரி கேம் ஆட வராதுடா, நம்ம இப்படி தான்டா இருப்போம், இந்த வீட்டில் நமக்குலாம் இந்த மாதிரி இருக்குதாடா தகுதியே இல்லை, இப்படி பேசியிருப்பான். இந்த கான்வர்சேஷன் இருக்குது, நீங்கள் வேணா எடுத்து போய் பாருங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல செகண்ட் வீக்ல இந்த கான்வர்சேஷன். ஆக்சுவலாக அப்போ நிறைய பிரச்சனை நடந்து போய் ஒரு மிக்சராக இருந்தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம். அப்போ வந்து பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் இவன் ஆரம்பிச்சதே பார்வதி எதிராக தான். ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, மோக் பண்ணுவான், பேச மாட்டான். அப்போ கூட பார்வதி இவனுக்கு ஒரு கிளாஸ் வரும், அப்போ வந்து மோக் பண்ணுவான். மோக் பண்ணி அப்போ தான் கேமே ஸ்டார்ட் பண்ணுவான். அப்போ கூட எப்படி ஸ்டார்ட் பண்ணுவானா, பார்வதி வச்சு தான் ஆடுவான். இப்போ எப்படி இவனுங்க எல்லாருமே எப்படி வந்தாருங்கன்னா, பார்வதி டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி தான் ஒவ்வொருத்தரும் வந்து இங்கே நிற்கிறான். இவனுங்க எல்லாருமே ஹேட்டர்ஸ், பார்வதி ஹேட்டர்ஸ் எல்லாருமே நீ அட்டாக் பண்ணுறியா, உனக்கு நான் ஓட்டு போடுறேன். ஆக்சுவலாக எவனுக்கெல்லாம் ஓட்டுலாம் இல்லைங்க. இவனு நாலு பேர் இப்பயே சொல்கிறேன், மிக்சருக்கு தான் மிக்சருக்கு தான் மிக்சருக்கு தான். இவனு நாலு மிக்சர்களையும் கூட்டு வந்து விட்டது நம்மளை சேது ப்ரோ, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விக்ரம் பேரை சொல்லலைனா கூட அவனும் ஒன் ஆஃப் the ஒரு மிக்சராக இருந்திருக்க வேண்டியவன். இடையில கொஞ்சம் கேம் ஆடிட்டான், பார்வதி வச்சு லைட்டாக கேம் ஆடிட்டான். ஸோ இதெல்லாம் போய் முடியுதுங்க. இதெல்லாம் முடிஞ்ச உடனே இந்த மிக்சர் கேங் இருக்குல்ல, அன்பு கேங், அன்பு கேங் போயிட்டு வீட்டில் இது உள்ள ரூமில் உட்காந்துக்கிட்டு இவங்களாம் சொல்லிட்டா நாங்கள் டவுன் ஆகிடுவோமா, நாங்களாம் எவ்வளோ பெரிய கேமரு, நாங்கள் மிக்சரா, இதுங்க தான் மிக்சரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஆக்சுவலாக என்ன நினச்சிட்டு இருக்கானுங்கன்னா, இவனுங்களாம் வன்மத்தில் பேசுகிறானுங்க, நம்மளாம் ஒரு பெரிய கேமர், நம்மளுக்கெல்லாம் வெளியில் மிகப்பெரிய ஒரு மக்கள் சப்போர்ட் இருக்குது. நான் ஒன்று சொல்லட்டுமா, போன சீசன் அது முந்தின சீசன் பார்த்துருக்கேன், top five top six contestant வரும்பொழுது அவங்களுக்கான கிரேஸ் உண்மையாலுமே இருந்திருக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து போன சீசன்லாம் பவித்ராவாக இருக்கட்டும், சௌந்தர்யாவாக இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமரனா இருக்கட்டும், உண்மையாகவே இவங்களுக்குன்னு தனித்தனி ஃபேன் பேஸ் இருந்துச்சு, இவங்களை பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவன் பிஆரே வந்து ஹையர் பண்ணிடுறானுங்க. இப்போ இருக்கிற ஆறு கண்டஸ்டன்ட் பிஆர் ஹையர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிஆர் பண்ணுறவனுங்களுக்கு பத்து பேர் தான் இருக்கிறானுங்க. ஒரு ஒரு கேங்லேயும் பத்து பேர் இருக்கானுங்க, ஒரு பத்து பேர் போஸ்ட்டை போடுறானுங்க, அவ்வளோதாங்க பண்ணுறானுங்க. இதில் கொஞ்சம் ஆர்கானிக்காக இருக்கிறதுக்கு வினோத்துக்கு இருக்குது. இப்போ வெளியில போன ரெண்டு கண்டஸ்டன்ட்டுக்கு உண்மையிலுமே நிறைய ஃபேன்ஸ் இருக்கு. அவங்க ஒரு வேளை இருந்திருந்தா களம் அப்படிங்கிறது செம்ம சூடு பிடிச்சிருந்துருக்கும் இந்த டைம்ல. ஒருவேளை பார்வதியோ கமருதினோ இதே ரேஸ்ல இருந்தாங்கன்னா வச்சுக்கலாம், டிக்கெட் இந்த இந்த ஃபினாலே ரேஸ்ல இருந்தாங்கன்னா வேற லெவலாக இருந்திருக்கும் எபிசோட்லாம் இப்போ. ஏன்னா அவங்களுக்கான கூட்டம் வெளியில இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ண அது ஒரு மாதிரி இருந்திருக்கும். பட் ஆனால் இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, நல்லா டாஸ்க் ஆடக்கூடிய, நல்லா கண்டென்ட் கொடுக்கக்கூடிய, நல்லா ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஆளெல்லாம் வெளியில் அனுப்பிட்டு மிச்சர்கள் உள்ள வச்சிருக்கானுங்க. இந்த மிச்சர்களோட பிஆர் என்ன பண்ணுதுன்னா, நாலஞ்சு பேரை ஹையர் பண்ணி அவனுங்களை வச்சு ஏதோ வந்து ஒரு பத்து பேரை வச்சு ஒரு ஸ்பேஸை ஒன்று போட்டுக்கிறானுங்க, நாலு போஸ்ட்டை போட்டுக்கிறானுங்க, இவனுக்கு ஃபேன் பேஸ் இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறானுங்க. ஆனால் யதார்த்தமான உண்மை என்னன்னா, இவனுங்களுக்கு ஃபேன் பேஸ்லாம் அந்த அளவுக்கு கிடையாது இந்த நாலு மிச்சர்களுக்கும். லிட்டரலாக உண்மை சொல்லணும் அப்படின்னா கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ஒரு இருக்கு, கானா வினோத்துக்கு எங்கேயோ இருக்கு, திவ்யாவுக்கு இருக்கு. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க செகண்ட் பிளேஸ்ல இருக்கவங்களுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. ஒருவேளை கம்ருதினோ திவ்யா இது நம்ம பார்வதி இருந்திருந்தா இது இந்த அளவுக்கு இருந்திருக்காது, ஒரு இப்படி இருந்திருக்கும், அவ்வளவுதான். இதை பண்ணது விஜய் டிவியோட ஒரு மிகப்பெரிய தவறு. இதுல இவங்க உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அரோரா வந்து ஏ இவங்கெல்லாம் வந்து அரோரா வந்து எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒன்றுமே பண்ணாமல் வந்துட்டு பிரவீன்லாம் காரி துப்பிருப்பான். பிரவீன், viyana, ரம்யா எல்லாருமே என்ன பண்ணனே தெரியாமல் நீ இதை இதை ஆக்சுவலாக சொல்லும் போது நீ வந்து மனசு உடஞ்சி போயிட்டு நம்மளை இப்படிலாம் காரி துப்புறாங்களே, இப்படிலாம் காரி துப்புறாங்களே நம்ம இப்படியெல்லாம் அப்படின்னு கொஞ்சமாச்சும் சூடு சொரணன்னு ஒன்று இருந்திருந்தா இந்த அரோரா வந்து யோசிக்கணும். என்ன பண்ணுது தெரியுமா, உள்ளே போயிட்டு உட்காந்து திமிரா, ஏ நான் டிடிஎஃப் வின்னரா, சேதுபதி என்னை ரெட்டு அதாவது சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்று எனக்கு வந்து டிடிஎஃப்ஐ கொடுத்துருக்காரா, நீங்களா யாரா என்னை மிக்சர்னு சொல்றதுக்கு? இது சொல்லுதுங்க எவ்வளோ திமிரு, எவ்வளோ ஹெட்வெயிட் உருவாயிருக்கு பாருங்க. இன்னைக்கு இந்த வாரம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் அரோரா கிட்ட ஒரு ஹெட்வெயிட் இருக்கா இல்லையா நண்பர்களே? நீங்க சொல்லுங்க, நீங்க பார்த்தவங்களும் சொல்லுங்க. நீ உட்காந்து திமிரா, என் தலைவலி வெளியில போயிடுச்சு, நான் அதை பத்தி வீடியோ போட்டிருந்தேன், இதுக்கு முன்னாடி வீடியோவே அதான் போட்டிருப்பேன். என் தலைவலியே வெளியே போயிட்டா அவ்வளோதான். இனிமேல் ஆக்சுவலாக எப்படி தெரியுமா, இந்த வடிவேலு பார்த்திபன் காமெடியில வந்து பார்த்திபனை பார்த்தாலே வடிவேலு வந்து நடு நடுக்குவான். பார்த்திபன் இல்லைன்னா வந்து அலப்பறை கொடுப்பான். சத்தியமா சொல்றேன், அரோரா பார்க்கும்போது அதான் தோணுது. அவனை பார்த்தா கோவம் வரல எனக்கு. பார்வதியை பார்த்தாலும் நடு நடுக்கிடுவா, பார்வதி இல்லைன்னா என் தலைவலி வெளியில போயிட்டா, அவன் காலண்டரே கிழிச்சிட்டாங்க, ரெட் கார்டு கொடுத்து சனிக்கிழமையோட தலைவலி முடிஞ்சிருச்சு. இதே நீ பார்வதி கிட்ட பேச முடியுமா? உன்னை கிழிச்சு தொங்க விட்டுருவா. இப்படி இல்லாதனால அது சீரியஸாக எனக்கு அந்த காமெடி தான் ஞாபகம் வந்துச்சுங்க. திரும்ப திரும்ப எனக்கு அந்த காமெடி தான் வருது. நம்ம பா பார்த்துட்டு அந்த இந்த படம், அது படம் எனக்கு சார் உடனே ஞாபகம் வரல. நம்மளால வந்து ஒரு சிறுகு சட்டை போட்டு துபாயிலேருந்து வந்திருப்பார்ல, ஸோ அந்த படத்தில் பார்த்திபன் இல்லைன்னா வந்து இல்லாத அலப்பறம் பண்ணுவான். பார்த்திபனை பார்த்த உடனே அலறுவாப்புல வடிவேலு, ஆஹா இவளா வந்துட்டாண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ஓடுவான். அந்த மாதிரி பாரி இல்லாதனால அந்த புள்ள பூச்சி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. உள்ள போயிட்டு எனக்கு டிடிஎஃப் எங்க சேது ப்ரோ, உங்க சேது ப்ரோ தான் கொடுப்பாரு உனக்கு, உங்க சேது ப்ரோ தான் உனக்கு வந்து டிடிஎஃப் மொத்தமா கொடுப்பாரு அவர் தான். அந்த அளவுக்கு வந்து என்னதான் வந்து என்ன ஒன்றும் புரியல. இதில் எல்லாரும் எல்லா மிக்சர்களும் உட்காந்து ஒரு ஒரு இது நடத்துகிறாங்க. நாங்களாம் வந்து இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்களாம் வந்து வேற லெவல், நாங்களாம் வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணி வந்திருக்கோம், இவங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சல். டேய் அவங்க மிக்சருங்கன்னு சொல்கிறத விடுங்க, viyana தவிர மிச்சருங்களாவே இருக்கட்டும், உண்மைதான் வச்சுக்கோயேன். அதுக்காக நீங்க கேமர் கிடையாதுடா, நீங்களாம் டாப் ஃபைவ்ல இருக்கிறதே தகுதி இல்லாத ஆளுங்க. உங்களை எப்படி கூட்டின்னு வந்து விட்டானுங்கன்னா பாரு கம்புறதுல வெளியில அனுப்பிட்டு உங்களுக்காக அவங்கள வந்து இது பண்ணிடுறானுங்க. எல்லாம் ஒரு ஒரு கோட்டாவில் வரீங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி சபரி வந்து விஜய் டிவி கோட்டாவில் வரான், அரோரா வந்து சேதுபதி கோட்டாவில் வராங்க, அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா வந்து சேதுபதியோட ஃப்ரெண்ட் இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட கோட்டாவில் வராங்க. விக்ரம் விக்ரம் மட்டும் கொஞ்சம் லேட்டாக அப்படியே மிக்ஸ் ஆகி வந்துட்டான். உண்மையுமே அவனை நான் வந்து இரு அவன் வந்து ஓகே தான் டாப் ஃபைவ், ஏன்னா அவன் கேம் ஆடி இருக்கான் உண்மையுமே. ஸோ அதனால அவனை மட்டும் விட்டுருவோம். மற்ற எல்லாருமே இப்படி தான் வந்துருக்கீங்க. இதில் திவ்யா காணாவினத்தை சேர்க்க முடியுது, அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது முடியுது. இதுக்கப்புறம் வந்து பணப்பெட்டி டாஸ்க் வந்து டூ கொடுக்குறாங்க நண்பர்களே. ஸோ இதில் இதில் தான் வந்து நம்ம சபரி வந்து ப்ரூட்டலி எக்ஸ்போஸ் ஆகிட்டான்.
ஒரு டாஸ்க் ஒன்று நமக்கு இந்த ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க, இந்த பலூனை உடைச்சிட்டு போயிட்டு அந்த பாலை எடுத்து போடணும். இதை வந்து எங்கால ரீல்ஸை பார்த்துட்டு அந்த ரீல்ஸ் எடுக்கிற மாதிரியே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி பிடிச்சிட்டான் சபரி. ஆக்சுவலாக வந்து அந்த பக்கெட்டிலேருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா அது சீக்கிரம் முடியாது. நீ பக்கெட்லேருந்து தூரமாக இருந்து நீ ஆரம்பிச்ச அப்படின்னா நீ கடை கடை கிட்ட வரும்போது டப் டப் டப்னு எடுத்து போட்டுடலாம். ஏன்னா ஒரு டைமில் ரெண்டு மூணு பால் எடுக்க முடியாது, ஒன்று தான் எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அங்கிருந்து வர்றோம். எங்கால ரீல்ஸை பார்த்துட்டு கரெக்டாக போயிட்டு கேம் ஆடிட்டாங்க, பலூனே உடச்சிட்டான். இப்போ வந்து இதில் ஜெயிச்சது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் தான். இதில் எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஜெயிச்சா அந்த மூணு லட்ச ரூபா போவாது. இதில் தோத்துட்டாங்க இது உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட். இப்போ சபரி சொல்கிறான் வந்துட்டு, யார் மிச்சரு, ஒன்னே நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தியா, நான்லாம் எவ்வளோ பெரிய ஆம்பளை, ஒன்னே ஜெயிச்சிட்டேன் பார்த்தியா, நானா மிச்சரு, செருப்படி கொடுத்த மாதிரி இருந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. இதில் என்னடா எக்ஸ்போஸ்ன்னு சொல்லி கேட்குறீங்களா? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அது நான் இதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் புரிஞ்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உடன்படுறேன் நான். ஆனால் பெண்ணை விட ஆணுக்கு இயற்கையாகவே உடல் பலம் அதிகம். இது இயற்கையான ஒரு விஷயம். நீங்கள் வந்து சொல்லலாம், என்னங்க சரிசமம் சரிசமம் தான், எல்லா விஷயத்துலையும் சரிசமம் தான், சில விஷயத்துல விட ஆண்களோட பெண்கள் ஒரு அப்படி மேலன்னு கூட வச்சுங்களேன். ஆனால் உடல் பலம், இந்த பிசிக்கல் விஷயம், இதில் பெண்களை விட ஒரு படி மேலே ஆண்கள். இது இயற்கையான விஷயம். இது வந்து இதில் வந்து சரிசமமாக நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இது இயற்கையாக மனித படைப்பே அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நீ ஒரு எடுத்துக்காட்டு ஒரு கிரிக்கெட்டுன்னு வச்சா ஆண்களுக்குள்ள தான் கிரிக்கெட் வைக்கிறாங்க, இப்போ ஒரு கிரிக்கெட் பெண்களுக்குள்ள கிரிக்கெட் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஸ்போர்ட்டாக இருந்தாலும் ஆண்கள் தனி பெண்கள் தனியாக தான் விளையாட வைப்பாங்க. இப்போ இது என்னடா எல்லாரும் சரிசமம்னு சொல்லிட்டு ஒன்னால விளையாட வைக்க மாட்டாங்க. இது இயற்கை ஒரு இது. இதில் வந்து நீ நீ வந்து பா viyana ஜெயிச்சிட்ட, ஜெயிச்சுட்டு இதில் வந்து நீ வந்து மாறு தட்டி நான் வந்து மிச்சர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற. இதுவே அதே இடத்துல ஒன்ன மாதிரி ஒரு ஆள் யாராச்சும் ஒருத்தவங்களை வச்சு நீ ஜெயிச்சுட்டு நீ இந்த மாதிரி பேசியிருந்த அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டு வந்து ஒரு பிரவீனையோ, ஏன்னா இந்த மூணு ரவுண்டு வருதுங்க, இந்த மூணு ரவுண்டில் ஈஸி ரவுண்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான், அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டாவது ஆடின வினோத் ஆடினது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து சபரி திவ்யா சாரி ரம்யாவும் திவ்யாவும் ஆடினது கொஞ்சம் கஷ்டம். இதில் வந்து ஜெயிச்சிட்டாராம். இப்போ வந்து இவர் வந்து மிச்சர் இல்லையா இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கான் உள்ள உட்காந்து, நான் ஜெயிச்சிட்டேன் viyana மூஞ்சில கறியை போச்சிட்டேன், நான் மிச்சர் இல்லை. புனிதர் வந்து இப்போ வந்து சொல்கிறாரு நான் மிச்சர் இல்லை. இந்த ஒரு டாஸ்க் ஆடி இவர் வந்து மிச்சர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்ன நினைக்கிறேன்னா, டாஸ்க் ஆடிட்டா இந்த ஷோவில் வந்து நம்ம வந்து டிசர்வ்டான கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நம்ம ச புனிதர் சைட் சபரி வந்து சொல்கிறாப்புல. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு கேம் ஷோ, இந்த கேம் ஷோவில் வந்து அஞ்சு வகையான விஷயத்தை நீ வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஒன்று டாஸ்க் ஆடணும், அதில் ஒன்றில் மட்டும் நீ ஓகே. ரெண்டாவது கேம் ஆடணும், கேம் ஆடணும், அதுதான் ஷோ மெயினே கேம் தான். இது கேம் ஷோ தான், முழுக்க முழுக்க கேமை மையப்படுத்தி தான் இந்த கேம் ஷோ. இதை நம்ம அடிக்கடி கேம் ஷோன்னு சொல்கிறதுக்கான காரணம் கேமுங்கிறது ஆடணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விஜே பார்வதியோ வக்ரம் விக்ரமோ ஏதோ ஒரு வகையில் கேம் அப்படிங்கிறவங்க ஆடி இருக்காங்க, மற்ற எல்லாருமே ஆடி இருக்காங்க. ஆனால் நீ கேம் ஆடலை. ரெண்டாவது வந்து கண்டென்ட் கொடுத்துருக்கணும், நிறைய விஷயங்கள் கண்டென்ட் கொடுக்கல, என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்கணும், ஃபன் பண்ணியிருக்கணும். இதை எதுவுமே பண்ணலை. இது எதுவுமே பண்ணாமல் நீ இருக்கிறதுனால தான் உன்னை மிச்சர்னு சொல்லி சொல்கிறாங்க. viyana சொன்னது நூறு சதவீதம் உடன்படுற ஒரு விஷயம்தான். இதை நீங்கள் ஒத்துக்கலனாலும் ஒத்துக்கிட்டாலும் இதுதான் நெசம். இதை நீங்கள் நம்பினா நம்ப, நம்பாட்டி போங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இப்போ கேங்காக பிரிஞ்சிருக்கு. இப்போ இந்த சைடு வந்து மிக்சர் கேங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ எக்ஸ் கண்டஸ்டண்ட்டை வந்து ஒரு மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஒரு முடிவோடு வந்திருக்காங்க, வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வீக்கெண்டில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு தெரியல. இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ இவங்களாம் ரோஸ்ட் பண்ணுறதுனால எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து சாரி இருக்கிற கரண்ட் கண்டஸ்டன்ட் வந்து ஓட்டு ஏறி இருக்கவங்களாம் ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒன்றும் கிடையாது, அப்படியே தான் இருக்குது. ஏன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் சொன்ன விஷயந்தான் வெளியில் இருக்க மக்களோட கருத்தும். அதனால் இவங்களுக்குலாம் யாரும் சப்போர்ட்டு கிடையாது. இவனுக்கு இப்படி தான் போக போராடுங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்ச விஷயம். ஸோ அதுக்கப்புறமா வந்து சாண்ட்ரா உட்காந்து வழக்கம் போல் விக்ரமும் சாண்ட்ராவும் இப்போ ஜோடி எப்படி போட்டிருக்காங்கன்னா, விக்ரமும் சாண்ட்ராவும் ஒரு ஜோடி, இவங்க ரெண்டு பேரும் ஹேட் பண்ணுறது viyana, அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து புலம்புறது. இந்த சைடு வந்து சபரியும் அரோராவும் ஒரு ஜோடி, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு புலம்புறது. இப்படி ரெண்டு ரெண்டு இதுவாக பிரிஞ்சு இந்த ஒரு கேங்கு புலம்பிட்டு இருக்கானுங்க. அழாத குறையா புலம்பிட்டு இருக்கானுங்க. அழாதரா அழாதரா, உங்களுக்கு டைட்டில் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு எப்படி டைட்டிலுங்கிறது வந்து ஒரு டாப் டூ பிளேஸ் வந்து உறுதியாயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு தான் போகும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. அவ்வளோதான் நண்பர்களே, இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் போட்டுருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நான் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.